தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்ததை குமரி மாவட்ட நிர்வாகம் நடைமுறைப்படுத்த வேண்டும். குளங்களில் இலவச களிமண் வண்டல் மண் எடுக்க அனுமதி வேண்டும் என குமரி மாவட்ட ஆட்சியரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதரவுடன் தேரூர் குளப்புரவு விவசாயிகள் சங்கம் மனு அளித்தனர். தமிழக அரசு தமிழகத்தில் உள்ள பொதுப்பணித்துறை குளங்களிலிருந்து விவசாயிகள் மண்பாண்ட தொழிலாளர்கள் தங்களுக்கு தேவையான அளவு களிமண் வண்டல் மண் ஆகியவற்றை எடுத்துக் கொள்ள உத்தரவு பிறப்பித்தது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களில் இந்த நடைமுறை பின்பற்றப்பட்டு வருகிறது. ஆனால் குமரி மாவட்டத்தில் இந்த நடைமுறையை அதிகாரிகள் பின்பற்றவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பொதுப்பணித்துறை குளங்களில் இருந்து விவசாயிகளும் மண்பாண்ட தொழிலாளருக்கும் மண் எடுக்க முடியாத நிலை இருப்பதாகவும் அவர்களை அதிகாரிகள் அலைக்கழிப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் இன்று தேரூர் குளப்புரவு விவசாயிகள் சங்கம் சார்பில் நாகர்கோவிலில் உள்ள குமரி மாவட்ட ஆட்சியர் அமுதா ராணியை சந்தித்து மனு ஒன்றை அளித்தனர். மேலும் அவர்களுக்கு ஆதரவாக நாகர்கோவில் மாநகர விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் விசிக நிர்வாகிகளும் நேரில் வந்து ஆதரவு தெரிவித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளதாவது: தமிழக முதலமைச்சர் மண்பாண்ட தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் விவசாய விளைநிலங்களுக்கு பொதுப்பணித்துறை குளங்களிலிருந்து மண் எடுக்க அனுமதி வழங்கியது. ஆனால் குமரி மாவட்டத்தில் மண் எடுக்க அனுமதி வழங்காததால் தொழில் முடங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. விவசாய பெருமக்களும் தங்கள் நிலங்களுக்கு வண்டல் மண் அடிக்க முடியாமல் உள்ளதால் விளைச்சல் பாதிப்படைகிறது என வேதனை தெரிவித்துள்ளனர். எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அனுமதி வழங்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளனர். இல்லையென்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் போராட்டம் நடத்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளனர்.
தமிழக அரசானது விவசாய பெருங்குடி மக்களுக்கு மற்றும் பான மண்பானம் செய்யக்கூடியவர்களுக்கும் இலவச மண் எடுத்து இலவச ம- வண்டல் மண் எடுத்து அவர்களுக்கு பயன்படுத்துவதற்கு தமிழக அரசு ஆணை விதித்துள்ளது. அதன்படி தமிழகத்தில் உள்ள அத்தனை மாவட்டங்களிலும் பொதுப்பணித்துறையானது அதுக்கான அங்கீகாரத்தையும் அனுமதியும் வழங்கி விவசாயிகளும் மண்பாண்ட தொழில் செய்யும் பெருங்குடி மக்களும் பயன்பெற்று வருகிறார்கள். ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் இங்கு இங்குள்ள பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மனுக்களை பெற்றுக்கொண்டு விவசாயிகளை இன்று வா நாளை வா என்று அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் பொதுப்பணித்துறை அலுவலக அலுவலகத்துக்கு சென்றால் ஒருபோதும் அங்கு அதிகாரிகள் இருப்பதில்லை. விவசாயிகள் தினம் தினம் வந்து திரும்பிக் கொண்டிருக்க இருக்கிறார்கள். ஆதலால் விவசாயிகளுக்கு உடனடியாக இலவச மண் எடுக்க வண்டல் மண் எடுக்க அனுமதி அளிக்க கேட்டு இன்றைய தினம் நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியாளர் ஆட்சியாளர் அவர்களை நாகர்கோவில் மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சிகளும் விவசாயிகள் பெருங்குடி மக்களும் சேர்ந்து சந்தித்துள்ளோம். எங்களுக்கு உடனடியாக அவர்கள் அனுமதி அளிப்பார்கள் என்று நம்புகிறோம். இல்லை என்றால் விடுதலை சிறுத்தை கட்சி அடுத்த கட்ட போராட்டத்தை முன்னெடுக்கும் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.